கிருஷ்ணகிரியில் அறுபத்தி ஏழாவது ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்தினை டாக்டர் குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்து லாப நோக்கில் இல்லாமல் குழந்தை இல்லாத தம்பதியினர்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்பதற்காக இந்த மையம் துவங்கப்பட்டுள்ளதாக மையத்தின் நிறுவன தலைவர் திருமதி சந்திரலேகா பேட்டி. தமிழகம் மற்றும் இந்திய அளவில் பிரபலமாக இயங்கி வரும் ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்தின் அறுபத்தி ஏழு புதிய கிளை துவக்க விழா கிருஷ்ணகிரியில் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்தின் நிறுவனர் தலைவர் டாக்டர் சந்திரலேகா குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். மேலும் இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மருத்துவமனை மூத்த மருத்துவர் பிரபல அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் எழிலரசி யுவராஜ் அவர்கள் துவக்க விழாவில் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி மருத்துவமனையை துவக்கி வைத்தார். மேலும் ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையமானது இந்தியா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு நகரங்களில் பிரபலமான முறையில் குழந்தை கருத்தரித்தல் மையத்தை வெற்றிகரமாக நடத்தி வருகிறது. அதனைத் தொடர்ந்து தற்போது கிருஷ்ணகிரியில் தனது அறுபத்தி ஏழாவது கிளையை துவக்கியுள்ளது. இந்த மையங்களில் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை தந்து தாய்மை அடைய வழிவகை செய்கிறது. கிருஷ்ணகிரியில் புதியதாக இயங்கி வரும் இந்த மையத்தில் ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் செலவில் குழந்தை பெறும் சிகிச்சைக்கான புதிய திட்டத்தை இந்த ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மருத்துவமனை தற்போது அறிமுகப்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மையத்தில் பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு உத்தரவாதம் தந்து சிகிச்சை அளித்து வருகிறார்கள். எனது அப்போது பேசிய ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் சந்திரலேகா அவர்கள் பேசும்போது, இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இந்த கருத்தரித்தல் மையத்தை நாடி வருகின்றனர். இங்குள்ள தம்பதிகளுக்கு கர்ப்பப்பை குறித்து போதிய விழிப்புணர்வு இல்லை. மேலும் இங்கு வரும் தம்பதிகளுக்கு குறைந்த கட்டணத்தில் டெஸ்ட் டியூப் மூலம் குழந்தை கருத்தரித்தலை உருவாக்கி வருவதாக கூறினார். மேலும் இந்த மையத்தில் தம்பதிகளுக்கு இலவசமாக ஆலோசனைகள் மற்றும் இலவச ஸ்கேன், கருப்பை குறித்து பல்வேறு விழிப்புணர்வு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது என்று கூறினார்.
கருத்தல் மையம் தனது அறுபத்தெட்டாவது கிளையை வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடங்கியிருக்கோம். இந்த ஐஸ்வர்யா கருத்தல் மையம்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து முப்பத்தெட்டு வருஷமாக இயங்கிட்டு இருக்குது. இன்று சிக்ஸ்டி எய்த் பிரான்ச் கிருஷ்ணகிரியில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கும் குழந்தையில்லா தம்பதியருக்கும் நிறைய வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல சிறப்பான முகாம் போட்டிருக்கோம். உலகத்தில் குழந்தையில்லா தம்பதின்னு சொல்றது வந்து இன்றைக்கி எண்ணற்று வருகிறது. அந்த குழந்தையில்லா தம்பதியருக்கு நல்ல வகையான சிகிச்சை பண்ணி அவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தை செல்வம் கொடுக்கறதே எங்களோட வந்து உயரிய நோக்கம் ஆகும். இன்றைக்கி அது விஷயமா வந்து இந்த பிரான்ச்சில், கிருஷ்ணகிரி பிரான்ச்சில் நிறைய பேஷண்ட்ஸ் இன்றைக்கி வந்திருக்காங்க. நம்ம வந்து ஏன் குழந்தை இல்லைன்னு கண்டுபிடிச்சவங்களுக்கு எளிய முறையில் நவீன சிகிச்சையாக இருந்தாலுமே வந்து குறைந்த கட்டணம் வந்து நம்ம வந்து கொடுக்க தான் நோக்கம் ஆகும். ஸோ இந்த கிளை வெற்றிக்கு உறுதியான அனைத்து பேருக்கும் நம் எனக்கு நன்றி. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த முகாம் வந்து தொடர்ந்து அடுத்த ஒரு மாத காலமாகவே வரும் தம்பதியருக்கு இலவசமாக வந்து ஆலோசனை வழங்கப்படும். மற்றபடியான வந்து டெஸ்ட் டியூப் பேபி சிகிச்சை எடுத்திங்கன்னா இன்றைக்கி வந்து உலகத்தில் வந்து டெஸ்ட் டியூப் சிகிச்சையில் நிறைய மாற்றம் வந்துடுச்சு. இந்த டெஸ்ட் டியூப் சிகிச்சையில் மட்டும் பார்த்திங்கன்னா வந்து நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ரிசல்ட் கொடுக்க முடியும். ஆனால் மக்களுக்கு வந்து இயற்கையை வந்து கைகூடாத நிலைமையில் இருக்கும்போது, ஐயுஐ சிகிச்சை வந்து கைகூடலன்னு சொல்லும்போது டெஸ்ட் டியூப் சிகிச்சை மிக முக்கியமான மகத்தான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இன்றைக்கி இருக்குது. ஸோ ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய வந்து அளவுக்கு ஐவிஎஃப் சிகிச்சையில் வந்து பிஜிஎஸ் போன்ற முறையில் வந்து ஐஸ்வர்யா வந்து முன்னோடியாக இருக்குது. ஐஸ்வர்யா ஃபெர்டிலிட்டி சென்டர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பல மா மாவட்டத்தில் பல மாநிலத்தில் இந்தியா ஃபுல்லாமே இருந்தாலும் இந்த மாதிரி வந்து கிருஷ்ணகிரி போன்ற ஊரில் இருக்க மக்களுக்கு ரொம்ப எளிமையான மக்களாக இருந்தாலும் நம்ம வந்து அந்த சிகிச்சையை வந்து நல்ல முறையில் செஞ்சு உறுதியளிக்கிறோம்.